Viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கல்யாணம் லேட் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற பதிவையெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாமல் லேட் ஆவதற்கு பல காரணம் இருக்குது. உடல் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், நமது உறவினர்கள் சார்ந்த விஷயம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் சார்ந்த விஷயம், இது போல் இன்னும் சில காரணங்கள் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம ஜோதிட ரீதியான காரணத்தை என்னங்கிறத பார்ப்போம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் திருமணம் செய்வதற்கு சாதகமான தசையோ புத்தியோ அந்தரமோ வரணும். அது வந்தால் தான் திருமணம் நடக்கும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இப்போ திருமண காலத்தில் ரெண்டாவது தசையோ அல்லது மூணாவது திசையோ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். அந்த தசைக்குரிய புத்திகளும் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். இப்படி நடக்கக்கூடிய இந்த தசா புத்தி அந்தரங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஏழாம் பாவத்திற்கு எதிராக மட்டும் இருக்கக்கூடாது. ஏழாம் பாவத்திற்கு கெடுதல் தரக்கூடிய ரெண்டாம் பாவமோ அல்லது ஆறாம் பாவமோ, இந்த பாவங்களை தொடர்பு கொண்டு தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் தாமதம்தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2, 4, 6, 8, 10, 12 இது சம்மந்தமான தசைகள் நடந்துட்டு இருந்தால் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னாலும் திருமணம் அவ்வளவு சீக்கிரம் கைகூடி வராது. முதல்ல ஏழாம் பாவம் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ இவங்களோட சந்தோஷமாக கடைசி வரைக்கும் வாழ முடியும். அந்த ஏழாம் பாவ சப்ளாடு 3, 5, 7, 9, 11 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ இருப்பாங்க. நாங்களும் எவ்வளவோ JATHAKAM பார்த்துட்டோம், ஒன்றும் செட் ஆகவே மாட்டேங்குது, வயசு தான் ஆகுதே தவிர கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. நமக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்துலலாம் பார்த்தா நம்மளை விட ஒன்றும் பெருசாக சம்பாதிச்சிருக்க மாட்டான், ஆனால் அவனுக்கெல்லாம் காலாகாலத்தில் கல்யாணம் ஆகிடும். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க ஏதாவது விசேஷத்துக்கு கூப்பிட்டா கூட போகிறதுக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கும். திருமணமானவங்க சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்கிறத யூடியூப்பில் போடுறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், ஏக்கமாகவும் இருக்கும். நமக்கு எப்போ இப்படி வாழ்க்கை அமையும் அப்படின்னு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருப்பீங்க. அடுத்த தீபாவளியாவது நமக்கு தலை தீபாவளியாக இருக்காதா அப்படின்னு இந்த தீபாவளியை ஒரு பிடிப்பு இல்லாமல் ஏக்கத்தோடு கொண்டாடுவீங்க.
இன்னும் ஒரு சிலர் வரக்கூடிய லைஃப் பார்ட்னருக்கு அவங்க எதையெல்லாம் போட்டு அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வாங்கி வச்சு லைஃப் பார்ட்னருக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ஜாதகமெல்லாம் தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கும், ஒன்று கூட செட் ஆகாது. அல்லது செட் ஆகிற மாதிரி இருந்து கடைசி நேரத்தில் நின்று போயிடும். இது வேண்டான்னு சொல்லி அது வேணும்னு போய் கடைசியில் அவங்க நம்மளை வேண்டான்னு சொல்லி இங்கே வந்தால் இதுக்கு அதுக்குள்ளே திருமணம் செட் ஆகி ஆக எதுவும் நமக்கு செட் ஆகாமல் தடுமாற்றத்தோடு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஜாதக ரீதியாக உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமான தசாபுத்தி அந்தரம் நடக்காதது தான். உங்களை பார்த்து ஒருத்தர் ஓகே சொல்லணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் திருமண நேரத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஓகே சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கும் 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஆக திருமணம் தடைபடாமல் நடக்கணும் அப்படின்னா 1, 5, 7, 11 இந்த பாவங்கள்லாம் எந்த விதத்துலேயும் அந்த காலகட்டங்களில், அதாவது திருமணம் செய்கிற காலகட்டங்களில் கெடக்கூடாது. அதாவது நீங்கள் திருமண முயற்சி ஈடுபடுறீங்க இல்லையா, அப்போது இதெல்லாம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருந்து வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் நமக்கு எதிரும் புதிருமா இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆக இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியம் கொடுப்பினை, அதாவது 7ஆம் பாவ கொடுப்பினைங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். அப்படி நல்லா இருந்தால் தான் நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணாலும் சரி, அதாவது இயற்கையாகவே உங்களுக்கு நல்லதொரு லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. அப்படி அமையிறவங்கனால உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் நல்ல விதமாக அமையல அப்படின்னா எவ்வளவு மாப்பிள்ளையை பார்த்தாலும் சரி, எவ்வளவு பொண்ணை பார்த்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் எதுவும் செட் ஆகாது. ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு வாழ்க்கையில் கல்யாணத்துக்கான யோகம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் எந்த மாதிரி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. யார் நமக்கு செட் ஆவாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரம் வரும்போது சரியாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக மணமகள் அல்லது மணமகன் தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும், எப்போ வேலை கிடைக்கும், கடன் தொல்லை எப்போ தீரும், எப்போ பண வரவு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும், சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும், எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா, எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.